மத்தூர் அரசு பள்ளி மாணவிகளுக்கு வாழ்நாள் மகிழ்ச்சியை ஏற்படுத்திய ஆசிரியர்கள். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆண்டு நடந்து முடிந்த பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவிகளை ஆகாயத்தில் பறக்க வைக்க விரும்பும் ஆசிரியர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மத்தூர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த பத்தாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் பள்ளி அளவில் முதல் மூன்று இடம் பிடித்த மாணவிகளையும் தமிழ், ஆங்கிலம், கணிதம் உள்ளிட்ட பல்வேறு பாடப்பிரிவுகளில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற மாணவிகள் உள்ளிட்ட இருபத்தி ஒன்று மாணவிகளை அப்பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் சென்னைக்கு விமானம் மூலம் அழைத்துச் செல்வதால் வாழ்நாள் மகிழ்ச்சியின் உச்சத்தில் மாணவிகள். மத்தூர் அரசு பள்ளியிலிருந்து பேருந்தின் மூலம் பெங்களூரு விமான நிலையத்திற்கு கொண்டு சென்று அங்கிருந்து விமானம் மூலம் சென்னைக்கு அழைத்துச் செல்ல அப்பள்ளியில் பணிபுரியும் அரசு ஆசிரியர்கள் ஏற்பாடுகளை செய்துள்ளனர். பெங்களூரிலிருந்து விமானம் மூலம் சென்னை செல்லும் மாணவிகள் சென்னையில் உள்ள எஸ் எம் டாட் டாட் சாமிநாதன் ஆராய்ச்சி நிலையத்தில் சென்று அங்கு பார்வையிட்டு குறிப்பு எடுத்துக் கொள்கின்றனர். பின்னர் தந்தை பெரியார் அறிவியல் மையத்திற்கு செல்கின்றனர். அங்குள்ள ஆராய்ச்சியாளர்களிடம் கலந்து உரையாடி அங்குள்ள ஆராய்ச்சியாளர்களின் அனுபவம் மற்றும் கருத்துக்களை கேட்டறிந்து குறிப்பு எடுத்துக்கொள்ள உள்ளனர். இந்த ஆண்டு வெளிவந்த பொதுத் தேர்வு முடிவுகளில் பன்னிரண்டும் வகுப்பில் தொன்னூற்று ஏழு சதவீதமும் பத்தாம் வகுப்பிலும் மற்றும் பதினொன்றும் வகுப்பில் தொன்னூற்றொன்பது சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளது. ஆசிரியர்கள் மத்தியில் பெருந்த வரவேற்பு பெற்றுள்ள நிலையில் தங்களது மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக ஆசிரியர்கள் மாணவிகளை சென்னைக்கு விமான நிலையம் அழைத்துச் செல்வது பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. பெற்றோர்கள் தெரிவிக்கையில், இதுபோன்று கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் புதுப்புது அனுபவத்தை உருவாக்கினால் மாணவர்கள் மென்மேலும் தங்களது கல்வித்திறனை அதிகரிக்கக்கூடும் எனவும் தங்களது படிப்பில் அதிகம் கவனம் செலுத்துவார்கள் எனவும் கருத்து தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.